Welcome to ASPN Academy. இது தமிழ் வீடியோ. ஆல்ரெடி தமிழ் வீடியோவில் 6th new book term 1ல் இருக்க எல்லா டாப்பிக்கும், இயல் 1, இயல் 2, இயல் 3ல் இருக்க எல்லா டாப்பிக்கும் தனித்தனியாக வீடியோவாக நம்மளோட சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அதை நீங்கள் ஒவ்வொன்றும் ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் தான் இருக்கும். அதை கோ த்ரூ பண்ணிவிட்டு நீங்கள் புக்கை படிக்க போனீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதை பார்த்துட்டு ஒவ்வொரு இயலாக முடிச்சுட்டு நீங்கள் ரெண்டாவது டேர்முக்கு வாங்க. இது ரெண்டாவது டேர்மில் இயல் 1ல் இருக்கிற பாடம். இந்த லெசன் பேர் வந்து கல்விக்கண் திறந்தவர். கல்விக்கண் திறந்தவர்னு சொல்லும் போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அது காமராஜர் தான். காமராஜரை பற்றின ஒரு லெசன் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்த லெசனில் மனப்பாடம் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கம்மியான பாயிண்ட்ஸ் தான். ஒரு 3 வகையான நிகழ்வு, 3 நிகழ்வை வந்து அவர் லைஃப்பில் நடந்த 3 நிகழ்வை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து கொஸ்டின்ஸ் அதிகமாக வராது. கடைசியில் ஒரு பேராகிராஃபும் ஒரு பின்னாடி பாக்ஸ் இருக்கும், அந்த இது மட்டும்தான் இதில் வந்து படிக்க வேண்டியது. இருந்தாலும் லெசனை ஃபுல்லாகவே ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிவிட்டு நம்ம முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் நான் பின்னாடி உங்களுக்கு எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதை சொல்கிறேன். முன்னாடி நுழையும் முன் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கல்வி நிலையங்கள் காலந்தோறும் மாறி வருகின்றன. தொடக்கத்தில் ஆசிரியரின் வீட்டிலேயே தங்கி மாணவர்கள் கல்வி கற்றனர். பிறகு நாள்தோறும் ஆசிரியர் வீட்டுக்கு சென்று கல்வி கற்றனர். அதன் பிறகு பொதுவான ஒரு இடத்தில் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் கற்பித்தனர். இவையே இன்றைய பள்ளிக்கூடங்கள் ஆகும். முன்பு ஒரு சில ஊர்களில் மட்டும் பள்ளிகள் இருந்தன. இன்று பள்ளிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இத்தகைய கல்வி புரட்சிக்கு வித்திட்டவரை பற்றி அறிந்து கொள்வோம் வாருங்கள். அந்த காலத்துல ஸ்கூல்னா அப்படிதான் இருக்கும். அந்த காலத்துல ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் எப்படி இருக்கும்னா, அந்த குருகுல கல்வின்ற மாதிரி அங்கேயே போய் தங்கியிருப்பாங்க. இப்போ ஹாஸ்டல்னு நம்ம ஸ்டே பண்றோம் இல்லையா, அது மாதிரி அங்கே ஆசிரியரோட வீட்லேயே தங்கி மாணவர் வந்து கத்துக்கிருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எதுக்கு அங்கேயே போய் தங்கணும், டெய்லி போயிட்டு போயிட்டு கற்றுக்கிட்டு வர்ற மாதிரி சிஸ்டம் மாறுச்சு. டே ஸ்காலர்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு காமனான பிளேஸுக்கு எல்லாரும் ஒன்று கூடி, டீச்சரும் அங்கே வரணும், ஸ்டூடெண்ட்ஸும் அங்கே வருவாங்க, அங்கே வச்சு சொல்லி கொடுப்பாங்க. மரத்தடியில் ஒரு இல்லை ஒரு பள்ளிக்கூடம்னு சொல்லி ஊருக்கு பொதுவில் ஒரு கட்டடத்தில் இந்த மாதிரி சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்படி தான் ஸ்கூல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி இப்போ எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு இல்லையா. இந்த மாதிரி இந்த நம்ம மெயினாக தமிழ்நாட்டில் கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் யாரோ அவரை பற்றி தான் இந்த லெசனில் படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சின்ன வயசில் கூட சொல்லுவோம் அடிக்கடி, யார் தான் இந்த படிப்பை கண்டுபிடிச்சதோ அவங்க மட்டும் என் கையில் கிடைச்சா அப்படின்னு அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது காமராஜர் ஐயா தான். சரி, நிகழ்வு 1 ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க, ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிறுவர்கள் ஆடு மேய்த்து கொண்டிருந்தனர். அவ்வழியாக மகிழுந்து ஒன்று அங்கே வந்து நின்றது. அதிலிருந்து ஒருவர் கீழே இறங்கினார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த சிறுவர்களை கூப்பிட்டு அவர்களோடு உரையாடினார். என்னடா தம்பிகளா, பள்ளிக்கூடம் போகாமல் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஏன் பள்ளிக்கூடம் விடுமுறையா என்று அவர் கேட்டார். பள்ளிக்கூடமா? அதெல்லாம் எங்கள் ஊரில் கிடையாது என்றனர் சிறுவர்கள். அப்படியா, உங்கள் ஊரில் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தா நீங்க எல்லோரும் படிப்பீங்களா என்று கேட்டார் அவர். ஓ, படிப்போமே என்றனர் சிறுவர்கள். ஊர்தோறும் பள்ளிக்கூடங்களை திறக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தார். ஃபர்ஸ்ட் இன்சிடென்ட் இவ்வளவுதான்ப்பா. அவர் வந்து முதலமைச்சராக இருக்காரு, சிஎம்மா. அப்போ ஒரு இடத்துக்கு போகும்போது கார்ல போற வழியில சின்ன பசங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கிறத பாக்குறாரு. பார்த்துட்டு ஸ்கூலு ஏன் அப்படி ஆடு மேய்க்கிறீங்க, ஸ்கூலுக்கு போகலையாண்டனே, ஸ்கூலே இல்லை, நாங்கள் எங்கே போகன்னு சொல்கிறாங்க. அப்போ ஸ்கூல் இருந்தால் நீங்கள் படிப்பீங்களான்னு கேட்டேனே, படிப்போன்னு சொன்னனே, ஓகே ஸ்கூல் அப்போ ஆரம்பிக்கணும், ஒவ்வொரு ஊர்லேயும் ஸ்கூல் இருக்கணும் அப்படிங்கிற முடிவுக்கு வராரு. ரெண்டாவது நிகழ்வு, பள்ளி விழா ஒன்றில் பங்கேற்க சென்றார் அவர். அப்போது மாணவர்களிடம் படிப்பறிவு இருந்தால்தான் நாடு முன்னேற்றம் அடையும், எனவேதான் நாடு முழுக்க 50,000 பள்ளிகளை திறக்க முடிவு பண்ணியிருக்கிறோம். குழந்தைங்க நீங்க எவ்வளவு தூரம் நடந்து போவீங்க? நீண்ட தூரம் நடந்தால் களைச்சு போயிடுவீங்க, அப்புறம் எப்படி படிக்க முடியும்? அதனால் 1 மைல் தூரத்தில் ஆரம்ப பள்ளி, 3 மைல் தூரத்தில் நடுநிலை பள்ளி, 5 மைல் தூரத்தில் உயர்நிலை பள்ளி இருக்கணும்னு திட்டம் என்று பேசினார். இது ஒரு பாயிண்ட் தெரிஞ்சுக்கோங்க. காமராஜர் காலத்துல அவர் வந்து ஸ்கூலை வந்து பக்கத்துலேயே இருக்கணும் இல்லையா? இப்போ ஸ்கூல் ஒவ்வொன்றும் ரொம்ப அந்த காலத்துல எல்லாம் வந்து டிராவல் பண்ணி போகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்போது ஸ்கூலை வந்து 3 மைலுக்கு 1 இந்த மாதிரி இருக்கிறது தான் அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். 1 மைல் தூரத்தை நடந்தே போகிற மாதிரி இருக்கும் சுச்சுவேஷனு. அப்போ இங்கே பாருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, 1 மைல் தூரத்தில், ஓகேவா? அடுத்து 3 மைல் தூரத்தில், அடுத்து 5 மைல் தூரத்தில். இங்கே எழுதுறேன். 1 மைல் தூரத்தில் வந்து என்ன இருக்கணும்? ஆரம்ப பள்ளி, ஆரம்ப பள்ளி. அடுத்தது 3 மைல் தூரத்தில் வந்து நடுநிலைப்பள்ளி, 5 மைல் தூரத்தில் வந்து உயர்நிலை பள்ளி இருக்கணும், ஹையர் கிளாஸ். ஓகேவா? இந்த மாதிரி தான் அவர் காலத்தில் அவர் உருவாக்குனார். ஒவ்வொரு ஊருக்கிட்டையும் பக்கத்துலேயே இருக்கணும். அட்லீஸ்ட் 1 மைல் தூரத்தில் இருந்தால் பேசிக் எஜுகேஷனாவது எல்லாமே ஒரு பிரைமரி ஸ்கூல் வரைக்குமாவது எல்லாரும் கற்றுக்குவாங்க இல்லையா? அதுக்காக அவர் கொண்டு வந்தது தான் இந்த திட்டம். அப்போ இந்த திட்டத்தை கொண்டு வந்தது யாரு அப்படின்னு பார்த்தா காமராஜர் ஐயா தான் கொண்டு வந்திருக்காரு.
அடுத்தது நிகழ்வு 3, மூணாவது இன்சிடென்ட்டை பற்றி கொடுத்துருக்காங்க. பள்ளி நிகழ்ச்சி ஒன்றில் தேசிய கொடி ஏற்ற அவரை அழைத்தனர். அவர் கொடியேற்றும் போது அனைவரும் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தினர். அப்போது மாணவன் ஒருவன் மயங்கி விழுந்தான். அனைவரும் பதற்றம் அடைந்தனர். தண்ணீர் தெளித்து அவனை எழுப்பினர். மயக்கம் தெளிந்த சிறுவனிடம் அவர் காலையில் சாப்பிட்டாயா என்று கேட்டார். அவன் எதுவும் சாப்பிடவில்லை என்றான். அதற்கு அவர் ஏன் என்று கேட்டார். மாணவன் சாப்பிட எதுவும் இல்லை என்று பதில் கூறினான். இதற்கு பிறகு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று முடிவு செய்தார் அவர். ஸ்கூல் வைக்கணும், ஸ்கூல் தான் முக்கியம்னு நினைச்சு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் தான் தெரியுது, ஒருவேளை சாப்பாடு கூட வழி இல்லாம எத்தனையோ பசங்க படிக்கணும்னு வர்றாங்க ஆர்வமா. ஆனா பசினாலையும் இந்த மயக்கத்தினாலையும் அவங்களால சரியா படிக்க முடியலங்கிறது அவருக்கு தெரிய வருது. அட்லீஸ்ட் ஒரு நேர சாப்பாடாவது கொடுக்கணும். ஒரு நேரையாவது நல்லா சாப்பிட்டா அட்லீஸ்ட் அவங்களுக்கு ஒரு ஹோல் டேக்கு எனர்ஜி இருக்கும் இல்லையா, வீட்டில் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டியும். அப்போ இவர் வந்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வர்றதுக்கு முக்கியமான ஒரு இன்சிடெண்ட்டாக இருந்தது இந்த இன்சிடெண்ட் தான். ஓகே, அடுத்தது நிகழ்வு 4. பரமக்குடி தரைப்பாலத்தை பார்த்தபோது உடன் வந்த கல்வி அதிகாரியிடம் பேசினார். இந்த காற்றாற்றில் தண்ணீர் போகும்போது இந்த பக்கத்து மாணவர்கள் எப்படி பள்ளிக்கூடத்திற்கு போவார்கள் என்றார். மழைக்காலத்தில் மாணவர்கள் பள்ளிக்கு வரமாட்டார்கள் ஐயா என்றார். அப்போ இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்டலாமே என்றார் அவர். கல்வித்துறை விதியின்படி 3 மைல் தூரத்திற்குள் பள்ளிக்கூடம் இருந்தால் பக்கத்தில் வேறு பள்ளிக்கு அனுமதி கிடையாதே என்று அதிகாரி கூறினார். அவர் முடிப்பதற்குள் நீங்க இந்த காட்டாற்றை காரணம் காட்டுங்க, இந்த பக்கம் ஒரு பள்ளிக்கூடம் கட்ட அனுமதி கேளுங்க, நான் ஏற்பாடு செய்கிறேன் என்றார். ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர் யார் தெரியுமா? குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என்று எண்ணியவர் யார் தெரியுமா? பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர் யார் தெரியுமா? அதாவது 4வது இன்சிடென்ட் என்ன அப்படின்னா, இவர் தான் ரூல்ஸ் போட்டார். 1 மைல் தூரத்துல ஒரு ஆரம்ப பள்ளியும் 3 மைல் தூரத்துல நடுநிலை பள்ளியும். அந்த 3 மைலுக்குள்ள இன்னொரு ஸ்கூல் ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஓகேவா? அடுத்த 3 மைலுக்குள்ளதான் இருக்கணும். அப்ப இவங்க என்ன சொல்றாங்க, இந்த ஊர் பக்கத்துல 3 மைல் தூரத்துல ஒரு ஸ்கூல் ஆல்ரெடி நாங்க வச்சுட்டோமே, நீங்க போட்ட ரூல்ஸ் படி இன்னொன்னு வைக்க முடியாதுல்லன்றாங்க. அப்ப அதுக்கும் இவரே சொல்யூஷன் கொடுக்குறாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த காற்றாற்றை வந்து நீங்க ரீசனா போட்டு கவர்மெண்ட்ல ஒரு கம்ப்ளைண்ட்டை ரிஜிஸ்டர் பண்ணுங்க இந்த ஊர் சார்பா, நான் வந்து இதுக்கு சாங்ஷன் பண்ணி இந்த பக்கம் ஆத்துக்கு இந்த பக்கம் ஒரு ஸ்கூல் கட்டுறதுக்கு நான் வந்து ஓகே பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் பாருங்க, எங்க எதை பார்த்தாலும் அவர் அந்த மாணவர்களோட படிப்போடையும், இப்ப ஆறை பார்த்த உடனே அவர் வேற எதையும் யோசிக்கல. ஐயோ இப்படி ஆறு போகுதே, பள்ளிக்கூடம் அந்த பக்கம் இருக்கே, அப்ப இங்கிட்டு இருக்க பிள்ளைங்களை எப்படி மழை காலத்துல போவாங்க? அவரோட திங்கிங் எல்லாமே மாணவர்கள், அவங்களோட படிப்பு, இது சம்பந்தமாவே தான் இருந்திருக்கு.
கல்வித்துறை விதிகளை மாணவர்களின் நலனுக்காக மாற்றி அவர்கள் வாழும் இடங்களிலேயே பள்ளிக்கூடங்களை திறக்க செய்த சிந்தனையாளர் யார் தெரியுமா? அவர்தான் கல்விக்கண் திறந்தவர் என்று தந்தை பெரியாரால் மனதார பாராட்டப்பட்ட மறைந்த மேனாள் முதல்வர் காமராஜர் ஆவார். ஓகேவா? முன்னாள் முதல்வராக இருந்த காமராஜர் தான் அவரு. இப்போ இதுக்கப்புறம் வர்றது மட்டும்தான் இதுல வந்து நம்ம மனப்பாடம் பண்ண வேண்டிய பாயிண்ட்ஸ் இந்த லெசன்ல. காமராஜரின் சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர். இது எல்லாமே காமராஜரோட சிறப்பு பெயர்கள். இந்த தலைவர்களை உருவாக்குபவர் அப்படின்றத தான் கிங் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியாவோட கிங் மேக்கர் யாரு அப்படின்னு கேட்டா காமராஜர். ஏன்னா பல பிரைம் மினிஸ்டர்களை, பிரதம மந்திரிகளை இவர் தான் உருவாக்கியிருப்பார். ஓகேவா? அதனால இவருக்கு வந்து கிங் மேக்கர் அப்படிங்கிற பேர் இருக்கு. அதை தான் தலைவர்களை உருவாக்குபவர்னு சொல்றோம். இப்போ இதெல்லாமே காமராஜரோட சிறப்பு பெயர். டைட்டில் வந்துச்சு இல்லையா, அந்த லெசனோட டைட்டில் கல்வி கண் திறந்தவர்ன்றது, அதுவும் இவரோட சிறப்பு பெயர் தான். இது கூட அதையும் சேர்த்து எழுதிக்கோங்க. அடுத்தது காமராஜரின் கல்வி பணிகள். காமராஜர் முதல் அமைச்சராக பதவியேற்ற நேரத்தில் ஏறக்குறைய 6000 தொடக்கப் பள்ளிகள் மூடப்பட்டு இருந்தன. அவற்றை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க சீருடை திட்டத்தை அறிமுகம் செய்தார். பள்ளிகளில் வசதிகளை பெருக்க பள்ளி சீரமைப்பு மாநாடுகள் நடத்தினார். மாணவர்கள் உயர்கல்வி பெற பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவ படிப்புகள், ஆசிரிய பயிற்சி நிறுவனங்கள் ஆகியவற்றை புதிதாக தொடங்கினார். தமிழ்நாட்டில் பல கிளை நூலகங்களை தொடங்கினார். இவ்வாறு கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் காமராஜரே. இப்ப பாருங்க, இதுல எது எது பாயிண்ட்டு? இவரோட காலத்துல எத்தனை ஸ்கூல் மூடி இருந்துச்சு? 6000 ஸ்கூல். ஓகேவா? இந்த மாதிரி 6000 நாங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அப்பதான் எழுத்தா படிக்கிறத விட லெட்டரா படிக்கும்போது ஈஸியா இருக்கும். அப்புறம் இலவச கட்டாய கல்வி கொண்டு வந்தவர் இவர் தான். அடுத்தது மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தினது தான் இவர். இதை வந்து சத்துணவு திட்டமா மாத்தினவர் தான் எம்ஜிஆர். ஓகேவா? அடுத்து சீருடை திட்டம். சீருடை திட்டம்னா யூனிஃபார்ம். யூனிஃபார்ம் வந்து கொண்டு வந்தவர் இவர் தான். அடுத்தது வேற என்ன இருக்கு? பொறியியல் கல்லூரிகள், இன்ஜினியரிங் காலேஜஸ் கொண்டு வந்தது இவர் தான். மருத்துவக் கல்லூரிகள் உருவாக்குனது, வெட்டினரி ஹாஸ்பிட்டலு, ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள், டீச்சர் ட்ரைனிங் ஸ்கூலு, இது எல்லாமே உருவாக்குனது யாரு அப்படின்னா காமராஜர் தான். பல கிளை நூலகங்கள், லைப்ரரி நிறைய உருவாக்குனவர் இவர் தான். கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர் அப்படின்னு கேட்டாலே அது காமராஜர் தான். இதுதான் வந்து இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு 5 பாயிண்ட் இந்த பேராகிராஃபில் மட்டும். அடுத்தது இது கீழே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸில் இருக்கிறதும் ரொம்ப முக்கியம்தான். அதுலேருந்து தான் ஒவ்வொரு தடையும் ரொம்ப பாயிண்ட்ஸ் கொஷின்ஸ் வந்து ஒரு 1 இல்லை 2 கொஷினாவது வந்துகிட்டே இருக்கும். இதில் பாருங்கள், ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு காமராஜருக்கு செய்யப்பட்ட சிறப்புகள். இவ்வளோ பண்ண காமராஜருக்கு நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தான் இது. மதுரை பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டுறது. தமிழ்நாட்டோட சென்ட்ரு வந்து மதுரை. தமிழில் வந்து வளர்த்ததே மதுரை தான், சங்கம் வச்சு. அதனால அந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம்னு மதுரையில் யூனிவர்சிட்டிக்கு பேர் வச்சுருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் 1976 இவருக்கு பாரத ரத்னா விருதை அறிவிக்கிறாங்க. 76 என்னது படிச்சிருக்கோம் ஆல்ரெடி, நம்ம பாலிட்டியில் படிச்சிருக்கோம் இல்லையா? 42வது சட்ட திருத்தம், முக்கியமான சட்ட திருத்தம் போடப்பட்டது 76, 42வது சட்ட திருத்தம். அந்த வருஷத்துல தான் இவருக்கும் பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. இந்திரா காந்தி அம்மாவோட பீரியட் இது. அடுத்தது காமராஜர் வாழ்ந்த 2 வீடுப்பா. ஆக்சுவலாக அவர் பிறந்தது விருதுநகர், ஓகேவா? இவர் விருதுநகருக்கு முன்னாடி பேரே விருதுப்பட்டி தான். ஆனால் ஒரு காமராஜர் ஒரு பெரிய தலைவர் பிறந்த ஊர் அப்படிங்கிறதுக்காக மரியாதை நிமித்தமாக அதை விருதுநகர்னு மாற்றிருப்பாங்க. அவர் பிறந்த ஊர் விருதுநகர். அங்கே இருக்கிற வீட்டையும் அதே மாதிரி அவர் வாழ்ந்தது, ஏன்னா அவர் வந்து சிஎம் ஆனதுலேருந்து அதுக்கப்புறம் ஃபுல்லாக சென்னையில் தானே வாழ்ந்திருப்பாரு. அவர் வாழ்ந்த சென்னையில் இருக்க வீடு, இந்த ரெண்டையுமே கவர்மெண்ட் வந்து கைப்பற்றி அவங்க கவர்மெண்ட்டோட ப்ராப்பர்ட்டியாக வச்சு அவங்க ஒரு மியூசியம் மாதிரி அதை மாற்றி ஒரு நினைவு சின்னமாக வச்சுருக்காங்க. அடுத்தது சென்னை மெரினா கடற்கரையில் சிலை நிறுவப்பட்டது. மெரினா பீச்சில் அவருக்கு ஒரு சிலை இருக்குது. ஏன் இந்த மாதிரி அவங்களோட வீடுகள்லாம் கவர்மெண்ட் அரசு உடைமையாக்குதுன்னா, அது அடுத்தடுத்தவங்க கைக்கு போயிருச்சுன்னா அதை அவங்க இடிச்சுட்டு பில்டிங் கட்டுவாங்க, அதை வேற எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். அவரோட நினைவே மறைஞ்சிரும் இல்லையா, அழிஞ்சிரும்ல. அப்போ அதுக்காக அந்த மாதிரி இடங்களை பூரா அவங்க லைஃப் லாங் வந்து ரொம்ப பாதுகாப்பாக அதை வந்து பராமரிப்பாங்க. அடுத்தது சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது பாருங்க, உள்நாட்டு விமான நிலையம் ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ல இது எப்படி கேட்டுருவாங்கன்னா, சென்னை வெளிநாடு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்து காமராஜர் பேர் வச்சிருக்காங்கன்னு கொடுத்துருவாங்க. டக்குன்னு நம்ம அந்த உள்நாட்டு வெளிநாட்டுன்றதை கவனிக்காம போயிடும். டொமஸ்டிக் ஏர்போர்ட் இருக்கு இல்லையா, உள்நாட்டு விமான நிலையம், அதுக்கு தான் காமராஜர் பேர் வச்சிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு கிடையாது. கன்னியாகுமரியில காமராஜருக்கு ஒரு மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அப்ப பாருங்க எத்தனை ஊர்லன்னு பாருங்க. மதுரையில பல்கலைக்கழகம், சென்னையில நினைவு இல்லம், மெரினா பீச்சில் அவருக்கு ஒரு சிலை, சென்னையில் அதே மாதிரி லோக்கல் டொமஸ்டிக் இதுக்கு வந்து அவரோட பேரு, கன்னியாகுமரியில மணிமண்டபம், இப்படி தமிழ்நாடு முழுக்க அவரோட நினைவு சின்னம் நிறைய இடத்துல இருக்கு. ஆண்டுதோறும் காமராஜர் பிறந்த நாளான ஜூலை 15ஆம் நாள் பாருங்க, ஜூலை 15 ரொம்ப முக்கியம், அடிக்கடி கேட்பாங்க. ஜூலை 15 நாளை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேவா? கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்குன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த டேட்டு பார்த்துக்கோங்க. இது பாருங்க, அக்டோபர் 2. காந்தி பிறந்த நாளும் அக்டோபர் 2 தான், காமராஜர் இறந்த நாளும் அக்டோபர் 2 தான். அதே அக்டோபர் 2ல 2000ல தான் அவருக்கு ஞாபகத்துக்காக அவர் இறந்த நாளில் தான் மணிமண்டபம் கட்டியிருப்பாங்க. அதே நிலையாக வச்சுக்கோங்க. சரியா? இவ்வளோதான் இந்த லெசனில் பாயிண்ட்டு. இந்த லெசனில் சொல்லாத எக்ஸ்ட்ரா பாயிண்ட்டு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த லெசனோட புக் பேக்கையும் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறேன். இப்போ இதோட புக் பேக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக கொடுத்துருக்காங்க. பாருங்க, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் டேஸ். என்ன சொன்னாங்க? ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை அப்படிங்கிறது ஆன்சர். பசியின்றி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. காடு கூட்டல் ஆறு என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. ஓகேவா? இதுக்கப்புறம் வேற என்ன கொடுத்துருக்காங்க இதுல? இந்த சொற்றொடரில் அமைத்து எழுதுக, அதெல்லாமே நம்மளுக்கு தேவைப்படாது. ஓகேவா? ஒரு ரெண்டே ரெண்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக கொடுத்துருக்காங்க. கோடிட்ட இடத்தை நிரப்புக. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார் அப்படின்னா சீருடை. சீருடை அறிமுகப்படுத்தினார். காமராஜரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் பெரியார். சீருடைனா யூனிஃபார்ம், சரியா? பெரியார். இந்த ரெண்டு தான் வந்து இந்த புக் பேக்கில் இருக்கிறது. இது போக இதில் எக்ஸ்ட்ராவாக நான் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னா பாருங்க, காந்தி காந்தின்னு சொல்லி நிறைய கொஷின் வந்துட்டே இருக்கும். இதில் பச்சை காந்தி, பச்சை காந்தி அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜேசி குமரப்பா. ஜேசி குமரப்பா. நிறைய அதில் ஏதாவது ஒன்று கேட்டுகிட்டே இருப்பாங்கப்பா. லாஸ்ட் இயர் இப்போ கடைசியாக நடந்த எக்ஸாமில் கூட ஒன்று கேட்டாங்க. எல்லை காந்தி அப்படின்னு கேட்டால் கான் அப்துல் காபர் கான். கான் இதெல்லாமே நீங்கள் வந்து ஐஎன்எம் படிக்கும்போது படிப்பீங்க, இருந்தாலும் இந்த இடத்துல நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கான் அப்துல் காபர் கான்.
அடுத்தது கருப்பு காந்தின்னா தான் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, காமராஜர், அதை எழுதிக்கோங்க. அடுத்தது மதுரை காந்தி. மதுரை காந்தின்னு சொன்னாங்கன்னா அது வந்து NM Subbarayan. NM Subburaman, NM Subburaman தான் வந்து மதுரை காந்தின்னு சொல்றவங்க. கடைசியா வந்து தட்சிண காந்தி. தட்சிண காந்தி அப்படின்னா அது யாரை சொல்லுவாங்க அப்படின்னா ராஜாஜி. சரியா? இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸு. இது நிறைய எங்கெங்கேயோ படிக்கிறத நான் உங்களுக்கு கம்பைன் பண்ணி ஒரே இடத்துல கொடுத்துருக்கேன். கருப்பு காந்தி அப்படின்னா காமராஜர். இதை புக்லேயே நோட் பண்ணிக்கோங்க. எப்போயெல்லாம் இந்த லெசன் படிக்கிறீங்களோ இதையும் ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ உங்களுக்கு இது மறக்கவே மறக்காது. ஓகேப்பா, இதோட இந்த லெசன் முடிஞ்சிச்சு. இந்த மாதிரி நிறையா ஷார்ட்கட்டு, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். இதில் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து நிறைய வந்துகிட்டே இருக்க போது எக்ஸாமுக்கு ஈஸியாக ட்ரிக்ஸாக படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you.